எப்படி இருக்கீங்க? தலையே பிச்சுக்கலாம் போல இருக்கு பிரதர் அப்படின்றீங்களா? பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? டென்ஷன்ல இருக்குன்னு சொல்றீங்களா? யாரை பார்த்தாலும் கோவமா வருது பிரதர் அப்படின்னு சொல்றீங்களா? வெறுப்பா இருக்கு பிரதர் அப்படின்னு சொல்றீங்களா? I hate my life, I I hate everything சொல்றீங்களா? ஐயோ, I am really hurted a lot brother, please don't disturb me அப்படின்னு சொல்றீங்களா? வலிக்குது, கத்திரலாம தோணுதுன்னு நினைக்கிறீங்களா? இப்படி எல்லாரோடையும் முட்டி மோதி முட்டி மோதி முட்டி மோதி முட்டி மோதி, ஹலோ, நிம்மதியான தூக்கமே கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது. I'm telling you, don't fight with flesh and blood. Wasting your time, wasting your energy, wasting your life because of your fighting your fighting with your flesh and blood. Don't fight with any human. And maybe your relatives or maybe your friends or maybe your subordinates. Don't waste your time. Can I say something? Let us turn the book of Matthew chapter twenty-five verse twenty. அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்த ஆண்டவனே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன். இப்படி ஸ்ட்ரெஸ்லயும் சண்டை போட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற நீங்க உங்களுக்கு இருக்கிற டேலண்டை கர்த்தருக்கு யூஸ் பண்ணி பாருங்க, ஹாப்பியஸ்டா இருப்பீங்க. உங்களுக்கு இருக்கிற டேலண்டை கர்த்தருக்கு டபுளா யூஸ் பண்ணுங்க, you will be really blessed. I'm telling you, when I was doing my college, நான் காலேஜ் படிக்கும் பொழுது நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு பக்கம் காலேஜ் போவேன், இன்னொரு பக்கம் எனக்கு கொடுக்கப்பட்ட டேலண்ட் ஒன்று உண்டு, ஒரு கிஃப்ட் உண்டு. அந்த கிஃப்டை நான் ஆப்ரேட் பண்ணிட்டே இருப்பேன். ஒரு பக்கம் நான் கிளாஸ் போவேன், அட்டன் பண்ணுவேன். Other side of the coin, I never என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவங்க தம் அடிப்பாங்க, அவங்க உலக காரியங்களை பேசுவாங்க, ஹாய் பாய் சொல்லிட்டு I move away. I can use my talent what the God has given to me for, I am going to use it for him. அப்படி நான் யூஸ் பண்ணதுனால தான் இன்னைக்கு உங்க மத்தியில இரக்கமா கர்த்தர் யூஸ் பண்ணும்படி வைத்திருக்கிறார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகள், அது பேசுற தாளந்தா இருக்கலாம், பாடுற தாளந்தா இருக்கலாம், எழுதுற தாளந்தா இருக்கலாம், நகைச்சுவையாய் சொல்லக்கூடிய தாளந்தா இருக்கலாம், திறமையாய் விவரித்து சொல்லக்கூடிய தாளந்தா இருக்கலாம், அன்பை வெளிப்படுத்துகிற தாளந்தா இருக்கலாம், ஒரு கிஃப்ட் கொடுக்கிற தாளந்தா இருக்கலாம், என்கரேஜ் பண்ற தாளந்தா இருக்கலாம், ஏழைக்கு உதவி செய்ய, whatever may be my brother and sister, உங்களுக்குள்ள இன்பில்ட்டாகவே கர்த்தர் வைத்திருக்கிறார். மோசேக்குள்ள இன்பில்ட்டா கர்த்தர் வச்சிருந்தார். என்ன இன்பில்ட்டா வச்சிருந்தார் கேக்குறீங்களா? யாருனே தெரியாத ஒருத்தருக்கு போய் ஹெல்ப் பண்ற இன்பில்ட். ஸ்திரீகள் அன்றைக்கு மந்தைகளுக்கு தண்ணீர் கொடுக்கிறதற்கு மேய்ப்பர்கள் தடுக்கிறார்கள். மோசே போய் ஹெல்ப் பண்றான். ஸ்திரீகள் யாரும் தெரியாது, தடுக்கிற மேய்ப்பர்கள் யாரும் தெரியாது, மந்தைக்கு மோசேக்கு சம்பந்தமும் கிடையாது. ஆனா he was supporting, he was helping. அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கு பாருங்க. அந்த அன்னைக்கு நினைச்சு பார்த்தாரா, இதெல்லாம் செய்யும் போது அடுத்த ஃபார்ட்டி டேஸ் நான் அந்த வீட்டுல குடியிருக்க போறேன், அந்த வீட்டுல இருக்கிற பெண்ணை தான் திருமணம் பண்ண போறேன், அந்த வீடு தான் எனக்கு சாப்பாடு போட போகுது, தெரியுமா? தெரியாது. If you are using your talent for God, I am telling you, Forty இயர்ஸ்க்குள்ள blessings God will write for you. உங்க டேலண்ட கர்த்தருக்கு பயன்படுத்தும் பொழுது அதற்கு பின்னால வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் மகத்துவம். உங்க உங்களுக்கு தெரியாத பிளஸிங்ஸ் எல்லாம் ஏசப்பா எழுதுவாருங்க. உங்களுக்கு அறியாத ஆசீர்வாதங்கள் எழுதுவார். புலம்பிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அண்ணா அக்கா, please don't waste your time with fight with your flesh and blood. மாம்சத்தோடு மனிதனோடு சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பணத்துக்கு, சொத்துக்கு, நகைக்கு, ஐயோ பைத்தியம் பிடிச்சிருங்க. எத்தனை வருஷங்க நீங்க சொத்துக்கு சண்டை போடுவீங்க சொல்லுங்க? எத்தனை வருஷங்க சொத்துக்கு சண்டை போடுவீங்க? I'm telling. அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷமா என்னத்தை சாதிச்சீங்க? You lost your talent, you wasted your talent. Please, தயவுசெய்து சொல்கிறேன், உங்க கர்த்தர் இப்படி ராஜாவா ராஜாத்தியா சீமானா சீமாட்டியா எஜமான எஜமாட்டியா கர்த்தர் வைப்பாராக. Take, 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 take this prophetic word. இந்த நாள் பிறந்த நாள் திருமண காண்பில் ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், கர்த்தருடைய தொட்டு ஆசீர்வதிப்பாராக. Have a blessed day. God bless you all. Love you all in Christ. Amen.